Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம thai amavasai அன்று முன்னோருக்கு திதி கொடுப்பது, படையல் போடுவதை இந்த நேரத்தில் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம அந்த thai amavasai அன்று வீட்டில் வந்து படையல் போடுவோம், முன்னோர்களுக்கு அந்த வழிபாடெல்லாம் செய்வோம். அதே போல் வெளியில் புண்ணிய நதிகளில் அந்த திதி தர்ப்பணங்கள் இதெல்லாம் வந்து கொடுப்போம். இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக செய்யாதீங்க. ஏன்னா இந்த முன்னோர் வழிபாட்டிற்கு நல்ல நேரம் பார்த்து தான் நம்ம வந்து அதை வந்து செய்யணும். அந்த நல்ல நேரத்திற்குள் நீங்கள் வந்து இதையெல்லாம் முடித்து விட வேண்டும். அப்படி இந்த thai amavasai அன்று நீங்கள் எந்த நேரத்தில் அந்த முன்னோருக்கு வழிபாடு செய்யக்கூடாது, முன்னோருக்கு வீட்டில் படையல் போடக்கூடாது அப்படின்றத பற்றிலாம் இந்த பதிவில் வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த thai amavasai அன்று புண்ணிய நதிகளில் தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் வீட்டில் தர்ப்பணம் செய்ய நல்ல நேரம், அது தர்ப்பணத்தை எப்படி செய்வது வீட்டில் அப்படின்றத பற்றி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். இது மாதிரி பல பதிவுகள் இந்த thai amavasai பற்றிய உங்கள் சந்தேகங்களுக்கு நம்ம என்ன தானம் கொடுப்பது, எப்படி வந்து இந்த தை அமாவாசைக்கு முன்னோரை வழிபடுவது, என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றதெல்லாம் தெளிவாக ஒவ்வொரு பதிவாக நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் பார்க்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போது இந்த தை அமாவாசைக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்கள் முன்னோரை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா வருடம் முழுவதும் வரக்கூடிய அந்த அமாவாசைக்கு நம்மளால் செய்ய முடியாது. அதற்காகத்தான் நமது முன்னோர்கள் அந்த thai amavasai, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை எனப்படும் புரட்டாசி அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைக்காவது நமது முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு உரிய அந்த கடமைகளை, திதி தர்ப்பணங்களை, அந்த வழிபாடுகளை செய்யணும் அப்படின்னு நமது முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த வருடம் பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி 29ஆம் தேதி thai amavasai வருகின்றது. அன்றைக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் வீட்டிலையாவது அவர்களை நினைத்து விரதம் இருந்து நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்யுங்க. இந்த தர்ப்பணம் திதி கொடுப்பது, நீங்கள் புண்ணிய நதிக்கரைக்கு சென்றாலும் நம்ம சொல்லக்கூடிய இந்த நேரத்திற்குள் நீங்கள் வந்து செய்யுங்க. இந்த நேரத்தை கண்டிப்பாக அந்த முன்னோர் வழிபாட்டையோ இல்லை வேறு வீட்டில் படையல் போடுவதோ வீட்டில் வந்து தர்ப்பணம் கொடுப்பதோ இந்த நேரத்தில் கண்டிப்பாக செய்யாதீங்க. அது என்ன நேரம் அப்படின்னு வாங்க பார்ப்போம். இப்போது இந்த தை 29ஆம் தேதி தான் முழுமையான அமாவாசை திதி வந்து இருக்குது. அன்றைக்கு தான் நீங்கள் முன்னோர் வழிபாடு வந்து செய்யணும், புதன்கிழமை. அந்த ராகு காலம் பார்த்தீங்கன்னா மதியம் 12 to 1:30 மணி வரைக்கும் ராகு காலம் வந்து வருது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா அந்த புதன்கிழமை காலையில் 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குது. இந்த இரண்டு நேரங்களை தவிர்த்து விட்டு தான் உங்கள் முன்னோர் வழிபாட்டில் வந்து நீங்கள் வந்து செய்யணும். அதாவது காலையில் 7:30 to 9 இருப்பதனால நீங்கள் அந்த புண்ணிய நதிக்கரையில் திதி கொடுப்பவர்கள் அந்த 7, 7:30க்குள்ளே நீங்கள் வந்து அந்த காலையில் நீங்கள் கொடுத்துருங்க. அதே போல் வீட்டில் செய்பவர்களும் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், வீட்டில் எப்படி தர்ப்பணம் செய்வது அப்படின்னு.
அதையும் வந்து இந்த நேரத்திற்குள் முடித்து கொள்ளுங்கள். அந்த 7:30 to 9 நீங்கள் இந்த தர்ப்பணம் திதி இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா நமது முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையாது. அதே போல் வீட்டில் வந்து அந்த படையெல்லாம் போடுவோம். அதுவும் பார்த்திங்கன்னா அந்த மதியம் 12 to 1 வந்து ராகு காலம் வந்து இருக்குது. அதனால் அந்த 12 மணியிலிருந்து 1:30 வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் வழிபாடு செய்யாதீங்க. முன்னோர்களுக்கு இலை படைத்து அந்த படையல் வந்து நீங்கள் போடாதீங்க. உங்களால் முடிந்தால் 12 மணிக்குள்ளே நீங்கள் படையல் போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா 1:30க்கு மேலே நீங்கள் வந்து படையல் போட்டு உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் வந்து விடலாம். இந்த முறையில் நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. காரணம் கொண்டும் அந்த ராகு காலம் யமகண்டத்தில் நம்ம முன்னோர் வழிபாடு வந்து செய்யக்கூடாது. அது வந்து அவர்களுக்கு திருப்தி அளிக்காது, அவர்களின் ஆன்மா சாந்தி அடையாது. இந்த மாதிரி முன்னோர் வழிபாட்டிற்கும் நம்ம நல்ல நேரம் பார்த்து தான் செய்ய வேண்டும். அதனால் இந்த 2 நேரங்களை தவிர்த்து விட்டு உங்கள் முன்னோர் வழிபாட்டை வந்து நீங்கள் செய்வதன் மூலம் நிச்சயமாக முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு ஆசி வழங்குவார்கள். 16 வகை செல்வங்களையும் உங்களுக்கு வாரி வழங்குவார்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.